ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது கொத்தமல்லி தொக்கு ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ண வேண்டிய ஒரு டிஷ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் செஞ்சு ஒரே நாளில் எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இல்லை தூள் பெருங்காயம் அப்படின்னா அதை நம்ம தொக்கில் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் கடுகு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு கோர்ஸ் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம புதினா தழை கூட இது கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது ஒரு கைப்பிடி அளவு சேர்க்கலாம். இன்றைக்கி நான் மல்லித்தழை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது கூட மஞ்சத்தூள் போட்டுட்டு கலர் மாறாத ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வறுத்தோம்னா போதும். ஜஸ்ட் அது வதங்கினா போதும், ரொம்ப மொறுமொறுன்னு ஆகணுன்ட்டு கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கெட்டியாக கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு பொரிய விட்டு ஒரு 20 பூண்டை நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு அதிக நாள் அது கெடாமல் இருக்கும். நம்மளுக்கு அன்ஹெல்தி எண்ணெய் சேர்த்து சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நம்ம அளவாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2-3 நாளில் யூஸ் பண்ணிடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியில் மீதம் இருக்கும் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும், அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தொக்கும் கெட்டிப்பட்டு வரும். பாருங்கள், இப்போ புளித்தண்ணியும் இதில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுக்கணும்.
நம்ம அடி பிடிச்சிரும், அடிக்கடி எடுத்து பார்த்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக கரும்பு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆகிடும். இது நம்ம இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சுடு சாப்பாடு போட்டு அது மேலே கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த தொக்கையும் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.